மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் பகுதி நேர பணியாளர்களால் உருவாக்கப்பட்டது என்று கூறிய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் எதிர்ப்பு வலுத்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் திமுக சட்டத்துறை சார்பில் நடைபெற்ற ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், புதிய குற்றவியல் சட்டங்கள் நாடாளுமன்ற பகுதி நேர பணியாளர்களால் உருவாக்கப்பட்டது என்றும், இதுகுறித்து சட்ட ஆணையத்திடம் ஆலோசனை கேட்காதது மிகப்பெரிய தவறு என்றும் கூறினார்.
யாரோ ஐந்தாறு பேரை பார்ட் டைம் உறுப்பினர்களாக சேர்த்து, அவங்க பார்ட் டைம், முழு நேரம் அல்ல, பார்ட் டைம் பகுதி நேர உறுப்பினர்களாக ஒரு குழு அமைத்து, அந்த பகுதி நேர குழுவு ஒரு தயாரித்து இந்த அறிக்கையை தரல. எங்களுக்கு வரைவு சட்டம் தான் வந்திருக்கு. இந்த வரைவு சட்டத்துக்கு பின்னாடி இருந்த அறிக்கை வரல. வரைவு சட்டம் வந்துச்சு. அந்த வரைவு சட்டத்தை நாடாளுமன்றத்திலே அறிமுகம் செய்தார்கள். நிலைக்குழுவுக்கு போணுச்சு. நிலைக்குழுக்கு தலைவர் உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் காவல்துறை தலைவர். அவர் அரசு சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். ஆக லா கமிஷனுக்கு இதை ரெஃபரன்ஸ் செய்யாதது, லா கமிஷனுடைய ஆலோசனையை கேட்காதது மிகப்பெரிய தவறு.
ப சிதம்பரத்தின் கருத்துக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் உள்ள இந்திய விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாங்கள் நாடாளுமன்றத்தின் பகுதி நேர பணியாளர்களா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் ப சிதம்பரத்தின் கருத்து நாடாளுமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்றும் கூறினார்.
Are we part-timers in Parliament? Inexcusable insult to the wisdom of Parliament. I do not have words strong enough to condemn such kind of narrative being set afloat. A member of Parliament being labeled as a part-timer.
அவதூறான தனது கருத்தை ப சிதம்பரம் திரும்பப் பெற வேண்டும் என்றும் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.